இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த இலந்த மரத்தோடைய பயன்களை பற்றியும் அதனுடைய இதை பற்றியும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேவா? இது பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து இந்த இலந்தை மரத்தோடைய இலந்தை மரம் இதுதான். இது வந்து எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு மரம்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா இதுதான் இலந்த மரம். நல்லா பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு இது இப்படி ஒன்று இருக்காங்கிறதே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது இலந்த மரம் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து பெரிய மரம் மாதிரி வளரும். இப்போ வந்து இது வந்து ஒரு சின்ன மரம்தான். இது வந்து ஒரு பெரிய மரம் மாதிரி வரும். இதில் வந்து வரக்கூடிய காய், பூவு, பழம், இலை எல்லாமே வந்து ஒரு பயனுள்ள ஒரு டிப்ஸு. ஒரு மருத்துவ குணம் வந்து அதிகமாக மிக்க அதிகமாக உள்ள ஒரு மரம். இதில் பார்த்திங்கன்னா இந்த இலையில வந்து அந்த இலை, பூ, காயெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக பறிக்க முடியாது. இதில் வந்து முள் வந்து முட்கள் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி பறிக்கும்போது இந்தா இது வந்து அந்த முள், இதுதான் முள். முள் வந்து கையை வந்து கீச்சும். இது வந்து இயற்கை வந்து எப்படின்னா இதனுடைய மருத்துவ பயன்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த இலை, தழை, காய், பூக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய முள்ளெல்லாம் வந்து இருக்கும். அதில் முட்கள் வந்து இருக்கும். மற்ற இது வந்து இந்த இதை வந்து ஆடு மாடுகள்லாம் வந்து இதை வந்து கடிக்க முடியாது. ஏன்னா இதனுடைய மருத்துவ பலன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இயற்கையாகவே கடவுளுடைய படைப்பில் வந்து இதை வந்து இந்த இதுக்கு எந்த ஒரு தீங்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த முள் வந்து அதிகமாக இருக்கும் இதில். பாருங்க, இது வந்து எல்லா சீசன்லேயும் இருக்கும். கோடை காலம், அப்புறம் குளிர்காலம், மழைக்காலம், எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த இலந்தை மரம். இது வந்து காய் இருக்கும் ஒரு சீசனில், பழம் இருக்கும், பூ இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு டைம் இருக்கும். இதை வந்து பறிக்கும்போது பார்த்திங்கன்னா பார்த்து பறிக்கணும். கையில் வந்து முள் வந்து குத்திச்சு அப்படின்னா ரொம்ப சீல் வச்சு காயம் வந்து பெருசாகும். அதனால் இதை வந்து பறிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பறிக்கணும். ஓகேவா? இப்போ வந்து இது இப்போ தான் துளிர் விடுது. இது வந்து இன்னும் துளிர் விட்டு இதோ பூ இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து வேப்பம், சாரி இதுதான் வந்து இலந்தையினுடைய பூ இதுதான். இது வந்து அதனுடைய இலை. ஓகே, இப்போ இதனுடைய பயன்கள் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இலந்தை ஃபஸ்ட்டு வந்து இலையை பற்றி சொல்கிறேன் நான். இந்த இலந்தையுடைய இலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அருமருந்து. மெடிசனில் கூட இதை வந்து இப்போ வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க நிறைய பேர் வந்து. இது வந்து என்னென்னா, இந்த இலை வந்து நமக்கு ஞாபக சக்திக்கு ரொம்ப ஒரு அருமருந்தாக இருக்குது. அப்புறம் வந்து கை கால் வீக்கம் இருந்தாலும் இதை வந்து இந்த இலையை அரைச்சி போட்டோம் அப்படின்னா அது வந்து சரியாயிரும். அது மட்டும் இல்லை, தலைவலி, சைனஸ் பிரச்சனை, உடம்பு வலி, உடம்புக்கு சோர்வாக இருக்கிறது, கை கால் மரத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் வந்து இந்த இது அந்த இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்த இலந்தை வந்து ஒரு மிகப்பெரிய பயனை வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, இப்போ வந்து கை காலில் வந்து எதுனா சலம் வச்சிருக்கு, செஞ்சுருக்கு அப்படின்னாலும் இந்த இலையை வந்து அரைச்சி அதில் கட்டினோம் அப்படின்னா அந்த சலத்தை வந்து சீக்கிரமாக இழுத்து அந்த காயத்தை வந்து உடனே வந்து ஆறக்கூடியது. தீ ஆறாத காயம்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த காயத்தையும் வந்து இந்த இது வந்து உடனே வந்து ஆறக்கூடியது தான் இந்த அந்த இலை. இலந்தை இலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கு. அப்புறம் இதை வந்து என்ன பண்ணலான்னா, ஞாபக சக்திக்கு வந்து இந்த இலையை வந்து அரைச்சி நம்ம வந்து கீரை மாதிரி, இதுவும் ஒரு வகையான கீரை வகையை சேர்ந்தது. ஸோ இதை வந்து கீரை செய்கிற மாதிரி நல்லா வதக்கி உப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி சாப்பிட்டோன்னா ஞாபக சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் இப்போ பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா, வெள்ளைப்படுதல், அதிகமான இரத்தப்போக்கு, மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிக வயிற்று வலி, இதுக்கெல்லாம் வந்து இந்த இலந்த மரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கு. இதை வந்து மாதவிடாய் காலங்களில் வந்து பெண்கள் வந்து அரைச்சி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இலந்த இலை வந்து ஒரு அருமருந்தாக இதை வந்து பயன்படுத்தலாம். அப்புறம் இந்த இலையை வந்து இப்போ தலைவலி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இலையை அரைச்சி தலையில் வந்து போட்டு இது பண்ணிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த தலைவலி வந்து உடனே போகும். இது வந்து வெறும் இந்த இலந்த மரம் வந்து வீடியோக்காக வென் பதிவு பண்ணுறது மட்டும் இல்லை, இது உண்மையிலேயே ஒரு வந்து அருமருந்தாக பயன்படுது. இது வந்து ஒரு முன்னோர்கள் பல வயதான முன்னோர்கள்ட்ட கேட்டு அறிஞ்சு இதை போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த இலந்தையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இலந்தை வந்து கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குங்கிறத சொல்கிறேன், தரவும் செய்கிறேன். வேணுங்கிறவங்களுக்கு முடியாதவங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த இப்போ வந்து குழந்தையின்மை பிரச்சனை வந்து ரொம்ப ஒரு அதிகமான ஒரு இதுவாக இருக்குது நிறைய பேருக்கு. அதுக்குமே வந்து இந்த இலையை வந்து மாதவிடாய் காலம் முடிந்து ஐந்து நாட்களுக்கு பிறகு தினமும் காலையில் வந்து வெறும் வயிற்றில் வந்து இந்த இலையை வந்து அரைச்சி சின்ன சைஸு, ஒரு உருண்டை சைஸு, கோழிக்காய் பார்த்துருப்பீங்களா? கோழிக்காய் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இதை வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நாளைக்கு சாப்பிட்டா போதும். இப்போ இது வந்து அந்த கருப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த புழு பூச்சி அந்த இதெல்லாமே வந்து இது வந்து உடனே சரி பண்ணி உடனடியாக குழந்தை பிறக்கிறதுக்கு இது வந்து ஒரு அருமருந்தாக இருக்குது. அதாவது கர்ப்பப்பை வீக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இலந்தை வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அப்புறம் இந்த பூ பூ வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் நமக்கு தூக்கமின்மை வருது, தூங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூவை வந்து நம்ம தலைக்கு அடியில் வந்து, இது கொஞ்சம் பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணால் கூட பயன் அதிகமாக இருக்கும். அதை எடுத்து நம்ம தலைக்கு வச்சுக்கிட்டாலும் இது வந்து ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. அப்புறம் இதுலேருந்து கிடைக்கக்கூடிய பழங்கள் வந்து இதில் இப்போ அதுக்கு பழம் இல்லை, நான் பழம் இருக்கும்போது நான் என்னோடய வீடியோவில் பதிவு பண்ணுறேன். அந்த பழம் வந்து எதுக்கு உதவுது அப்படின்னா, நம்ம ட்ராவல் பண்ணும்போது நமக்கு வாமிட்டெல்லாம் வரும். அந்த அப்படி வாமிட் வரும்போது இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா வாமிட் வராது. அப்புறம் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா செரிமான பிரச்சனை வந்து சரியாகும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அருமருந்து இது. சர்க்கரை நோய் உடனே வந்து டவுன் ஆகவும் ஈக்குவலாக கொண்டு வரவும் இந்த பழம் வந்து உத உதவுது. அப்புறம் வந்து இது இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டை வந்து தணிக்கும். இப்போ அதிகமாக உடல் சூடு இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உடல் சூட்டை வந்து கம்ப்ளீட்டாக குறைக்கும். அதனால் அதிகமாக குளிர்ச்சி உடம்பு இருக்கிறவங்க வந்து இதை வந்து மதிய வேளையில் வந்து சாப்பிடுங்க. காலையில் சாப்பிடாதவங்க மதிய வேளையில் சாப்பிடுங்க. இது வந்து உடம்பு வந்து ரொம்ப ஒரு குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அருமருந்து. அதனால் இதை வந்து மதிய டைமில் சாப்பிடுங்க. குளு சூடு உடம்பு இருக்கிறவங்க மதியம் சாப்பிடுங்க. மற்றவங்க சாரி குளிர்ச்சி உடம்பு இருக்கிறவங்க மதிய வேளையில் சாப்பிடுங்க. சூடு உடம்பு இருக்கிறவங்க எப்போனாலும் சாப்பிட்டுக்கலாம். அது வந்து இது ஒரு இது. ஆண்களுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஆண்களுக்கு வந்து இது உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு இது. இந்த பழம் கிடச்சதுன்னா விட்டுறாதங்க, சாப்பிடுங்க. இதுதான் இந்த இலந்தை மரத்துடைய மருத்துவ குறிப்புகள். எதுனா கமெண்ட் தேவை, சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.